போன இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை prithviraj இயக்கத்தில் நம்ம mohanlal நடித்த empuraan படம் ரிலீஸ் ஆச்சு. கலவையான விமர்சனங்களை இந்த படம் பெற்றுச்சு. வெறும் பிரம்மாண்டமும் பில்டப்பும் தான் இருக்குது, படம் வந்து பெருசாக கிளிக் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து படம் நல்லாவே இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக மொத்தம் என்னதான் கலவையான விமர்சனம் வந்தாலும் இந்த படம் கலெக்ஷனில் வந்து நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி மாஸ் காட்டுச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்துத்துவ அமைப்புகள் வந்து பயங்கர கண்டனம் தெரிவித்தாங்க. எங்களை வந்து ரொம்ப அவமதிக்கிறாங்க, இந்து மதத்தை புண்படுத்துகிறார்கள் அப்படி இப்படின்னு. இது குறித்து mohanlal ரொம்ப ஓப்பனாகவே பகிங்கர மன்னிப்பு கேட்டார். இந்துத்துவா உணர்வை புண்படுத்துகிற மாதிரியான காட்சிகளையும் வசனங்களையும் நீக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பதினேழு கட்டு போயிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த படத்தின் இயக்குனர் prithvirajஐ நிறைய பேர் வந்து குற்றம் சுமத்திட்டே இருந்தாங்க. prithviraj தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்து மத உணர்வை புண்படுத்துகிற மாதிரி துன்புறுத்துகிற மாதிரி தான் படங்கள் எடுத்துகிட்டே இருக்காரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு தான். ஆனால் இது குறித்து நம்ம prithvirajஓட தாயார் பரபரப்பான ஒரு விமர்சனத்தை வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, empuraan பட விவகாரத்தில் என்னுடைய மகன் திட்டமிட்டே குறிவைக்கப்படுகிறார். இதை வந்து நாம் வந்து நிச்சயமாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். empuraan விவகாரத்தில் empuraan விவகாரத்தில் prithviraj மேலே மட்டும்தான் குற்றம் இருக்குது அப்படின்னு சில பேர் வந்து பரப்புகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் prithvirajஐ வந்து தனிமைப்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வேதனை அளிக்குது. என் மகனை பலிகடா ஆக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்காங்க. இது எல்லோருக்கும் திடுக்கிடும் ஒரு கருத்தாகவே இருக்குது. இந்த நேரத்தில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏமா உங்கள் பையன் உண்மை வரலாற்றை திருச்சி எடுத்தா கோபப்படாமல் என்னமா பண்ணுவாங்க? முல்லை பெரியாறு அணையை வந்து தமிழர்கள் மேலே வந்து அவ்வளவு வன்மத்தை கொட்டிருக்காரு. அந்த முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் நிறைய பொய் தான் சொல்லியிருக்காரு இந்த படத்தில். அப்போ கோபப்படாமல் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த படம் வந்து குஜராத்தில் நடந்த கலவரத்தை வந்து அப்படியே படம் பிடிச்சி காட்டுறாரு, அதால் இந்த இந்துத்துவா வெறிபிடித்த அந்த சங்கிகள் என்று அழைக்கப்படுகிற அந்த நபர்களுக்கு கோபம் வர்றது இயல்பு தானேன்னு ஒரு பக்கம் பாசிட்டிவாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் தமிழர்களை புண்படுத்திட்டாருன்னு நெகட்டிவாக சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் பர்சனலாக உள்ளே போய், ஏமா பல வருடங்களுக்கு முன்னாடி கேரளாவில் வந்து நான் லம்போகினி கார் வாங்கிட்டேன், ஆனால் லம்போகினி கார் வாங்குற அளவுக்கு ரோடு இல்லையே அப்படின்னு சொல்லி ஏழைகளை நீங்கள் புண்படுத்துனீங்க தானே, உங்களுக்கெல்லாம் இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு இப்படியே தாக்க ஆரம்பிச்சாங்க. எது எப்படியோ இந்த empuraan பட விவகாரம் முடிவுக்கு வருதோ இல்லையோ, prithvirajஓட அந்த என்ன சொல்கிறது அவர் மேலே இருக்கிற அந்த சர்ச்சை இன்னும் தீவிரமாயிட்டு தான் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம prithviraj Sukumaran empuraan பட விவகாரத்திலிருந்து மீளுவாரா, எதிரிகளின் சதியிலிருந்து அவர் மீள்வாரா, அவர் வந்து முறியடிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் empuraan படம் பாருங்களா, உங்களுக்கு எப்படி தோணுது? உண்மையாலுமே prithviraj நல்ல கருத்துக்களை சொல்லிக்காரா இல்லை வன்மத்தை திணிச்சிருக்காரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.